நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு kotteswaran அவர்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம். நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நலமாக இருக்கிறேன்
சார், விஜய் தவெக கிட்டத்தட்ட மூன்றாவது ஆண்டை தொடப்போது. 3 ஆண்டுகளில் என்ன சாதனை செஞ்சுருக்காங்க தவெக அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதாவது கட்சி ஆரம்பித்தப்போ இருந்த அந்த ஆரவாரம் இப்போ வரைக்கும் இருக்குன்னு நம்புகிறோம். எப்படி இருக்குது சார் தவெகவோட செயல்பாடுகள்?
சரி, ஜனநாயக நாட்டில் வந்து யார் வேணால் கட்சி தொடங்கலாம். ஒரு கட்சியை நல்லா நடத்தணும், அந்த கட்சி மூலமாக மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நாலு செய்யணும் அப்படின்றது உள்ளபடியே விஜய் அவர்களுக்கு அதை வரவேற்கணும். அந்த முயற்சி வந்து கிட்டத்தட்ட வெற்றி. ஒரு கட்சியை தொடங்குனது எங்கே வந்து ஒரு 3 வருஷம் ஆயிருக்கு.
ம்
பட் அவங்க போன அந்த பாதை இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து மக்கள் நலன் அப்படின்னு வரும்போது இன்னும் போதிய அளவுக்கு அவங்க போய் சேரலை.
ம்
உதாரணத்துக்கு கொரோனா காலம் வந்தது. இவங்க கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி தான் அந்த கரோனாவோட பாதிப்பு அகலுச்சு. கரோனாவில் நிறைய உயிர் சேதம், பொருளாதார ரீதியாக நிறைய பேர் ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கெல்லாம் போயிட்டாங்க.
ம்
கடன் சுமை அதிகமாகி எப்படி குடும்பத்தை நடத்த முடியாது அந்த மாதிரிலாம் இருக்குது. எனவே ஒரு அரசியல் கட்சியாய் வந்து அவங்க இன்னும் கொஞ்சம் அங்கேருந்தே ஒரு ஒரு அந்த கூர்மைப்படுத்தியிருக்கணுன்றது என்னோட ஒரு ஒரு புரிதல். முதல்ல நான் வந்து அவங்களுக்கு அந்த வாழ்த்து சொல்கிறேன், அதெல்லாம் நல்ல விஷயம். 3 வருஷம் ஆகி தொடர்ந்து கட்சி நடத்துகிறாங்க, அதுக்கும் வாழ்த்துக்கள். இன்னும் அந்த கட்சி நல்லா மென்மேலும் வரணும் அப்படின்றதுக்கும் வாழ்த்துக்கள். செயல்பாடுகள் அப்படின்னு வரும்போது தேர்தல் அரசியல் பற்றி அவங்க சொல்கிறாங்க, பேசுகிறாங்க. பட் தேர்தல் அரசியலுக்கும் தாவேக்காக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்குது.
ம்
காரணம் என்னென்னா, பாராளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பு, சட்டமன்ற தேர்தல்னால் புறக்கணிப்பு.
ஆமாம்,
நம்ம தேர்தலில் ஜெயிக்கிறோம் தோக்குறோம், ஆனால் நமக்குன்னு ஒரு வேட்பாளர் போட்டு போய் மக்களை போய் சந்திக்கணும். அதாவதுங்க குறைந்தபட்சம் தேர்தலை செலவாக பார்க்குறது ஒரு ஒரு பிரச்சனை, மக்கள் கூட பழகிறதுக்கு அது ஒரு வாய்ப்பு, அப்படி பார்க்குறது ஒரு வியூகம்.
ஓகே சார்.
ஸோ
ஆனால் அவங்க டார்கெட் 2026 தான்.
சரி, இப்போது நான் வந்து +2ல் தான் மார்க் எடுக்கணும்.
ம்
12th நல்ல மார்க் எடுத்தால் தான் எனக்கு காலேஜில் சீட்டு கிடைக்கும். ஆனால் நான் 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸில் மக்காவே சுற்றலாமா? 2026 டார்கெட்னா 2021லேருந்து வேலை செஞ்சால் தான் 2026ல் நல்லா பண்ண முடியும்.
ஓகே.
இந்த அடிப்படை அவங்களுக்கு புரியல, அதுதான் அங்கே சிக்கல்.
மக்கள் நலன், மக்கள் சேவைன்றது பொழுதுக்கும் தேவைப்படுற ஒரு விஷயம்.
ம்.
தேர்தல் நேரத்தில் வந்து போயிட்டு வந்துட்டு பேசிட்டு டைலாக் பேசிட்டு பஞ்சு டைலாக் போட்டு ஜெயிக்கிறது அப்படின்ற அந்த அரசியல் அவங்க நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த 3 வருஷம் நல்லா போகும். எப்படி பார்த்தாலும் 5 வருஷம் தாண்டும் போது ஒரு தேர்தலாக நீங்கள் சந்திச்சிருவீங்க. இப்போ இந்த தேர்தல் வந்துட போகுது.
ஆமா.
இந்த தேர்தலில் வந்து அவங்க எவ்வளோ வாக்கு வாங்குறாங்க, எந்த அளவுக்கு அவங்க விகிதாச்சாரம், அதெல்லாம் மக்கள் பார்ப்பாங்க, சொந்த கட்சிக்காரர்களே பார்ப்பாங்க. அதில் சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு வாக்கு விகிதாச்சாரம் வாங்கல, இல்லை வெற்றியை சுவைக்கலைன்னா நிறைய பேர் அந்த கட்சியை விட்டு போயிடும். எல்லா கட்சிக்கும் இது நடந்திருக்கு, தாவேக்காக்கும் இது நடக்கும். அதனால தான் கட்சி விட்டு கட்சி மாறுது. எதனால் ஒரு கட்சி விட்டு ஒரு கட்சி மாறுறாங்க? திடீர்னு அந்த தலைவர் மூஞ்சி பிடிக்காம போதா, இல்லை திடீர்னு அந்த கொள்கையில் பெரிய முரண் வந்துடுதா, எனக்கு எதுவும் லாபம் இல்லை, எனக்கு இதில் வந்து அரசியல் ரீதியாக பிரயோஜனம் இல்லைன்னும் போது அந்த கட்சியை விட்டு போயிடும்.
ம்.
இப்போ ஒரு கட்சி நீரோட்டமாக இருக்கணும் அப்படின்னா 2 விஷயங்கள் செய்யணும்.
ம்.
ஒன்று, மக்கள் பிரச்சனையை பற்றி பேசி மக்களோட பழகி இருந்தால் செல்வாக்கு இருக்கும். செல்வாக்கு ஒரு கட்சிக்கு இருக்குமேனால் அந்த கட்சியை விட்டு போக மாட்டோம். இது ஒன்று. இரண்டாவது, அந்த கட்சி வந்து வெற்றியை நோக்கி பயணம் செய்யும்.
ஓகே.
இப்போ செல்வாக்கு இருக்குது, நான் வந்து இதை ஒரு இயக்கமாக நடத்துகிறேன், இது வந்து வெறும் போராட்டத்துக்கு வந்து போகும், ஆனால் இதனால் வந்து ஒரு பொருளாதாரமோ இல்லை அதனால் நம்பி வந்தவங்களுக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னா அந்த கட்சி வந்து காலப்போக்கில் பெருசாகும். உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சி, சிறப்பான கொள்கை, போராட்ட குணம் எல்லாமே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த கட்சி வந்து ஒரு பெரிய உச்சத்தை வந்து தென்னிந்தியாவிலே போனது கிடையாது. அப்போ ஏன் அப்படின்னா அரசியல் வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் ஆயிடுச்சு. அப்போ அந்த வியாபாரத்தில் குறைந்தபட்ச லாபம், வருமானம், நஷ்டம் அப்படின்றது இருந்தால் தான் இருப்பாங்க. யாருமே வந்து சும்மா வந்து உங்களுக்கு அன்னை மதர் தெரேசா மாதிரியோ இல்லை ஐயா வள்ளலார் மாதிரி பாடல் பாடி 4 பேர் வீட்டில் சாப்பாடு பொங்கணும் அப்படின்ற அந்த காலமெல்லாம் மறையேறி போய்விட்டது.
ம்.
இன்றைக்கி யதார்த்தமாக இருக்கக்கூடிய அரசியல் என்ன, நிறைய பேர் தொழில் என்ன பண்ணுறீங்கன்னா அரசியல்வாதியாக இருக்கிறேன்றாங்க.
ஓகே.
எப்போ அரசியல் எப்படி தொழிலாகும் நம்ம போய் கேட்டோம்னா நமக்கு தான் திட்டு விழும். நான் எவ்வளோ பெரிய தொழில் தெரியுமா, அதை போய் என்ன அப்படின்றீங்க. அந்த காலத்தில் அரசியல் வந்து தொழிலாக இல்லாமல் அது ஒரு சேவையாக இருந்தது.
ஓகே.
இன்றைக்கி அது சேவையாக இல்லாமல் இல்லை சேவை ரொம்ப குறைவாகவும் மிகப்பெரிய தொழிலாகவும் மாறி இருக்கு. இப்போ என்ன பண்ணுறாங்க பொதுவாக இன்றைக்கி அரசியல்வாதி? சாராய ஆலை நடத்துறது, இன்ஜினியரிங் காலேஜு, பெரிய பெரிய காலேஜ் கட்டி விட்றது, அதுக்கப்புறமா ரியல் எஸ்டேட் பண்ணுறது, லாட்ரி வியாபாரம் பண்ணுறது, இதெல்லாம் இதுக்கெல்லாம் எங்கேருந்து ஒரு தைரியம் சப்போர்ட் வருதுன்னா அரசியல். இப்போ அரசியல்வாதினா நீங்கள் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு புதுசாக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை போய் கொண்டிருக்கிறது. அதை வைத்து பார்க்கும்போது விஜய் அவர்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. மேபி அவர்கள் கட்சியில் நிறைய பேர் ரியல் எஸ்டேட்டு, சாராய ஆலை, இது மாதிரிலாம், அப்புறம் ப்ரைவேட் காலேஜு இப்படியெல்லாம் வச்சு மக்கள் நல்லா இன்னும் லாபம் சம்பாதிட்டோன்னு வேணால் இப்போ நான் அதை வாழ்த்துனேன்னா பார்க்குறவங்க என்ன தான் தப்பாக நினைப்பாங்க.
<laughs> ஓகே.
இருக்கிறத நான் சொல்கிறேன், அவங்களே புரிஞ்சுக்குவாங்க என்ன மாதிரி போகுது அரசியல் தன்மை என்பது. நிறைய பேர் சொல்கிறாங்க நான் சேவை பண்ண வந்தேன்னு. சேவை பண்ணியிருந்தால் இன்னும் நிறைய நல்லா பண்ணியிருக்கலாம்.
ஓகே சார், 2 ஆண்டுகளில் வந்து பல நலத்திட்டங்களை செஞ்சுருக்காங்க தவெக. குறிப்பாக மக்கள் போராட்டங்களில் கலந்துட்டு இருக்காங்க, பரந்தூர் போன்ற மக்கள் போராட்டங்கள்ல கலந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுகிறது சார். எப்படி பார்க்குறீங்க?
சொல்லப்படுது.
செயல்பாடு இல்லை.
சார் பரந்தூருக்கு விஜய் போனார் சார்.
பரந்தூர் விஜய் போனார். அதுக்கப்புறம் நான் 3 வாட்டி போயிருக்கேன் பரந்தூர். என் தொழில் அது. பொது வாழ்க்கைக்கு வந்துட்டேன்னா பரந்தூர் எங்கே இருக்குது, பரந்தூரில் ஸ்ட்ரைட்டாக போனால் இந்த சைடு ஏரி எங்கே முடியுது, அங்கே ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்குது.
ம்.
அம்மன் கோயில் சுற்றி ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும். அது ரைட்டு திரும்பினா அங்கே வந்து ஒரு ஒரு இந்த ரோட்டோரத்துலலாம் போட்ட மாதிரி ஒரு இந்த இது பேர் என்ன சொல்லுவாங்க, நம்ம ஒரு சின்ன கடை ஒன்று இருக்கும். அதாவது இந்த இந்த வட இந்தியாலாம் போனீங்கன்னா இருக்கும் பாருங்கள், தாபா இருக்கும், ஒரு பஞ்சர் கடை இருக்குது.
பங்கு கடை. ம். ஓகே.
அப்புறம் அங்கே வந்து நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டருக்கு எதுவுமே கடையே இருக்காது. எதுக்கு நான் இதெல்லாம் மனப்பாடமாக சொல்கிறேன்? போன அனுபவம் பேச வைக்கிது.
ஓகே.
எதுக்கு போனேன்? எனக்கும் பரந்தூருக்கும் என்ன சம்பந்தம்? மக்கள் பிரச்சனை. அப்போ ஒரு பத்திரிகையாளராக இருக்கும்போது அது மக்கள் பிரச்சனை. இதே நீங்கள் செய்யார் சிப்காட்டு போனீங்கன்னா இந்த பக்கம் அப்படிக்கா போனீங்கன்னா வந்தவாசி ரோடு போகும். செய்யார் போயிட்டு செய்யார் ரைட்டில் அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திரும்பி போனீங்கன்னா அந்த சிப்காட்டு உள்ளே போவோம். அந்த மேல்மா அந்த நகரம் போகும்போது பார்த்திங்கன்னா முனையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ச் மாதிரி இருக்காது, முனையிலே ஒரு ஷெட்டு மாதிரி போட்டிருப்பாங்க. அங்கே எப்பயுமே ஒரு 10-15 பேர் உட்காந்துருப்பாங்க. ஊருக்குள்ளே யாருன்னா ஒருத்தர் புதுசாக வராங்கன்னா யார் நீங்கள், எதுக்கு வரீங்க, ஏன்லாம் கேட்பாங்க.
ஓகே.
அந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போய் அந்த ரோடு வளைஞ்சின்னா உங்களுக்கு கீரை தோட்டம், அதுக்கப்புறமா வந்து கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த ரோடு போய் அப்படியே வளையும். வளைஞ்சு போனோன்னா அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அம்மன் கோயில், அங்கே வந்து பஞ்சாயத்துலாம் பண்ணுற மாதிரி ஒரு மேடை போட்டிருப்பாங்க.
ம்.
சாயந்தரம் 6 மணி ஆனால் அங்கே விவசாயிகள்லாம் கூடி பேசுவாங்க.
ம்.
எதுக்கு இதை சொல்கிறேன் நான்? அந்த இடத்துல இருந்து பார்த்திங்கன்னா இந்த பூவும் கூட அங்கே கொஞ்சம் பயிரெலாம் வைக்கிறாங்க. அப்புறம் நெல் நல்லா இருக்கும்.
ம்.
வீடெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இருளர்கள் வீடு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இன்னமும் வந்து ஓலை வீடு, அந்த மண்ணில் போட்ட செவுத்து வச்சு இன்னும் இருக்குது வீடு.
ம்.
அப்போது எதுக்கு நான் இதை சொல்கிறேன்? நான் என்ன போய் அங்கே நிற்க போகிறேன்னா, இல்லை நான் அங்கே போய் ஓட்டு கேட்க போகிறேன்னா, இல்லை எனக்கு என்ன கையெழுத்து போடுற அதிகாரம் இருக்கா? பத்திரிக்கையாளன்ற உணர்வு, நாலு இடம் போய் பார்க்கணும், எதுக்கு அவங்க போராடுறாங்க, அவங்க பின்னாடி என்ன நியாயம் இருக்குது, அவங்க எதுக்காக அந்த இடத்த வந்து எடுத்துக்காகதுன்னு சொல்லி கேட்குறாங்க, அது என்ன புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும், அறிஞ்சிக்கணுன்ற அந்த அந்த கடமை. ஒரு பத்திரிகையாளர்னா அது ஒரு கடமை.
ம்.
அதனால நம்ம போகிறோம்.
ஓகே.
ஆனால் விஜய் அரசியலுக்கு வந்துட்டு சும்மா போயிட்டு படம் காட்டிட்டு வந்துட்டார். அதோடு அவர் என்ன சொன்னார்? முதல்வர் அவர்களே, நீங்கள் கண்டி இதை சரி செய்யலைன்னா இந்த மக்களை நானே திரட்டி கோட்டைக்கு வருவேன் அப்படின்னு அந்த அந்த ராகமாக பேசினாரா?
ஓகே.
பேசிட்டு அப்படியே விட்டு போயிட்டார். அதனால தான் கலந்துக்கிட்டாரே நீங்கள், நான் அதோட போச்சு அப்படின்ற மாதிரி நான் முடிக்கிறேன்.
ம். ஓகே. தூய்மை பணியாளர்களோட நேர்ல போய் பார்த்தாரு. இப்படி பல விஷயங்கள் சார் அவங்க கூட்டு வந்து வீட்ல பனையூர்ல பார்த்தாரு.
நேரில் போய் பார்க்கலையே. ம் ம்
இப்படி பல போராட்டங்களுக்கு விஜய் வந்து ஊக்குவிச்சிருக்காரு சார். போயிருக்காரு.
கரெக்டுங்க. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோங்களே, இங்கே இருந்து தூய்மை பணியாளர் போராட்டம் களம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஆகும்.
ம். ஆமா.
பைக்கில் போனால், நடந்து போனால் 5 நிமிஷம் ஆகும்.
ஆமா.
அது எங்கே நடக்குதுன்னா ரிப்பன் பில்டிங்.
ஆமா.
ரிப்பன் பில்டிங் யார் உட்கார்ற இடம்னா சென்னையினுடைய மேயர் உட்காரக்கூடாது, அதாவது சிட்டி சிவிக் ஹெட் குவார்ட்டர்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
ம்.
ரிப்பன் பில்டிங்ஸ்னாவே நாங்கள்லாம் எழுதும்போது கமா போட்டு சிட்டி சிவிக் ஹெட் குவார்ட்டர்ஸ்னு எழுதுவோம். அப்படின்னா ஒரு மேயர், ஒரு commissioner, 3 deputy commissioner, 3 regional deputy commissioner, அதாவது 8 IAS officer, ஒரு பெரிய IAS officer, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு மேயர், ஒரு டெப்டி மேயர், 200 கவுன்சிலர் உட்கார்ற ஒரு கட்டடம். சென்னையினுடைய அரசியலையும் சென்னை மக்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்கிற தலைமையிடம். அந்த தலைமையிடத்தில் போராடும்போது அந்த போராட்ட இடத்துக்கு போய் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, உங்களை வீட்டில் கூப்பிட்டு பார்ப்பீங்க. அது என்ன விதமான புரிதல்? அப்போ அங்கே போய் அவங்க கூடவே உக்காந்து டிஃபன் சாப்பிட்டு அவங்க கூடயே பஞ்சாயத்து பேசின கம்யூனிஸ்டுக்காரர்களுக்கு எனக்கு தெரியலையா? கூட்டணியில் தான் இருக்கிறாங்க.
ம்.
காவல்துறை நிறைய பேர் அவங்க கையெல்லாம் பிடிச்சி முறுக்குனாங்க. தோழர் செல்வாவெல்லாம் வந்து ரொம்ப ஆபாசமாலாம் திட்டியிருக்கிறாங்க, நானே பார்த்துருக்குறேன். SFI, அதை இப்போது CPIMல இருக்கிறாப்புல.
ம்.
காவல்துறை வந்து சொக்காயெல்லாம் பிடிச்சி வலிச்சிருக்காங்க. அதேமாதிரி வழக்கறிஞர்கள் அங்கே ஒரு சில பேர் போய் அந்த போராட்டத்துக்கு கருப்பு சட்டை போட்டவங்களாம் போய் நின்று இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அங்கேயே இருந்து கஷ்டப்பட்டாங்க, கொசுக்கடியிலையும் அதுலேயும் இதுலேயும். 12 மணிக்கு வந்து தள்ளு முள், அவமானம், பேச்சு, சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது. அப்போது இவங்கெல்லாம் பண்ண அந்த கஷ்டத்தை, இவங்கெல்லாம் போராட்டக்காரர்கள் கூட இருந்ததை நான் அதை ஒரு பத்திரிகையாளராக நான் பதிவு பண்ணுமா, இல்லை ஒரு பத்திரிகையாளராக விஜய் கூப்பிட்டு அவங்களெல்லாம் பாராட்டி வீட்டில் பனையூரில் பார்த்தாருன்றதை நான் பேசணும். பெருசா நான் எதை பேசணும்?
ஓகே.
விஜய் அவர்களுக்கு நான் பேசினாலும் பேசினாலும் மரியாதை, மாலை எல்லாம் வரப்போகுது.
ம்.
இவங்க களத்தில் போய் நின்னாங்கல்ல,
ஓகே.
அங்கே சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்கல்ல, சாப்பாடு போட்டு கூட்டம் இருந்தாங்களா, தண்ணி பாட்டில் கொடுத்தாங்கல்ல, வெயில் மழையில் போயிட்டு வீட்டில் இருந்த தார்ப்பாயெல்லாம் எடுத்துன்னு போய் கட்டினானே பொதுமக்கள், அதெல்லாம் தானே நான் பேசணும்.
ம்.
எனக்கு அதுதான் எனக்கு பெருசாக தெரியுது. விஜய் வந்து பனையூரில் கூப்பிட்டு அந்த 10 பேரை டோக்கனுக்கு பார்த்தது, அது வந்து அல்பத்தனமான அரசியல் என்று நான் பார்க்கிறேன். மக்கள் பிரச்சனை வந்து என்னென்ன புரியும். இப்போ குப்பை தொழிலாளர்களுக்கு பிரச்சனை, தூய்மை பணியாளர்களுக்கு பிரச்சனை, குப்பை கிடங்குகளால் பிரச்சனை, இதான் சப்ஜெக்ட்.
ம்.
Okay right. சென்னையில் எவ்வளோ குப்பை டன்னு ஜென்ரேட் ஆகுது? ஒரு நாளைக்கு 5000 டன்னு. எத்தனை சோனு? 20 சோனு. நார்த் மெட்ராஸில் இந்த சைடு இங்கே கொட்டுறாங்க, கொண்டித்தோப்பு, அதை தாண்டலுமே அந்த பிரச்சனை. கொடுங்கையூர் வேரிலும் மாசு பிரச்சனை இருக்குது. அந்த சைடு பெருங்குடியில் கொட்டுறாங்க, இந்த சைடு அம்பத்தூரில் கொட்டுறாங்க. ஓகே ரைட்டு, இதுதான் பிரச்சனை. சரி, எவ்வளோ ட்ரக்கு போகுது, எவ்வளோ செலவு ஆகுது, எவ்வளோ பாதிப்பு, இதை ஏன் தனியார் மையத்துக்கு கொடுக்கணும், அதுக்கு பின்னாடி என்ன வியாபாரம், எத்தனை தொழிலாளி ஈடுபடுறாங்க, அவங்களுக்கு மாஸ்க்கு போதிய உபகரணம்லாம் கொடுக்குதா, அவங்களுக்கு ஆஸ்மா வருதா, இந்த குப்பை கிடங்குக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு என்ன என்ன பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சேர்த்து பார்க்கறது தான் ஒரு தலைமை ஆளுமை.
ம்.
அதுக்கு பேர் தான் கவர்னன்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள்.
ஓகே.
வெறும் அரசியல் பேசிட்டு இவர் தப்பு அவர் தப்பு இவர் தப்புன்றத ரோட்டில் போகிறவங்க யார் வேணாலும் சொல்லுவாங்க.
ம்.
ஒரு அரசியல்வாதியாக ஃபஸ்ட்டு அரசியல் பண்ணணும், அரசியலை புரிஞ்சுக்கணும், அப்புறம் அரசாங்கத்தோட நடவடிக்கை என்னன்னு புரிஞ்சுக்கணும். கவர்னன்ஸ் என்று சொல்லுவாங்க, அதிகாரிகள் எப்படி நடந்துக்குவாங்க, அரசு இயந்திரம் எப்படி இயங்குதுன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இது எதுவுமே தெரியாமல் இவங்க சரியில்லை நான் தான் மாற்று அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஓகே. விஜய் அரசியல் புரிஞ்சுக்கலன்னு சொல்ல வரீங்களா சார்?
தெரியாது. இப்போ எனக்குன்னா வலிப்பா இதெல்லாம் சொல்லணுன்னு.
ஓகே.
கொடுங்கையூர் எங்கே இருக்குது, அத்திப்பட்டு எங்கே இருக்குது, அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பெருங்குடி எங்கே இருக்குது, பள்ளிக்கரணையில் ஏன் குப்பையை கொட்டுறாங்க, ஏன் சதுப்பு நிலத்தில் குப்பையை கொட்டக்கூடாது, அங்கே பறவைகள் பாதுகாப்பு பார்க்கணும், அது ராம்சர் சைட்டு, எதுக்கு இதெல்லாம் நான் சொல்கிறேன்?
ம்.
நானா அந்த ஏரியா கவுன்சிலரா?
இல்லை.
அரசியல் பேசுகிறேன், அரசியல் விமர்சனம் பண்ணுறேன். அப்போ அரசியல் ரீதியாக இல்லை அரசாங்கம் ஒரு சில தப்பு செய்யுது இல்லை தனியாருக்கு கொடுக்குதுன்னா எங்கே தப்பு, ஏன் தப்பு, என்ன நடக்குதுன்னு விவரமாக சொல்லணும், நாட்டு மக்களுக்கு செய்தியாக சொல்லணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வரும், அவங்களுக்கு ஒரு புரிதல் வரும். அடுத்த ஆட்சியாளர்கள் வந்து அவங்க கேள்வி கேட்பாங்க.
ஓகே.
தூய்மை பணியாளர் பிரச்சனை பேசினீங்களே, கொடுங்கையூரில் மூச்சு திணறல்லாம் இருக்கே, அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு ஆஸ்மா வருது, அதற்கு எதனா ஒரு திட்டம்? அரசியலுக்கு தானே வரீங்க, இது மக்கள் பிரச்சனை இல்லையா? சென்னையில் எல்லார் வீட்லேயும் குப்பை உற்பத்தி ஆகுது, எல்லா குப்பையும் அங்கே தான் போகுது. அப்போ அந்த குப்பைக்கு என்ன மாற்று? ஜீரோ வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லுவாங்க, இல்லை சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லுவாங்க. அப்போது அதுலேருந்து அந்த குப்பையிலேருந்து தரம் பிரிக்கிறது பிரிக்காது, இதெல்லாம் நிறைய சிக்கல்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் 2.25 ரேஷன் கார்டு இருக்குன்னு சொல்கிறீங்களா, ஒவ்வொரு வீட்லேருந்தையும் குப்பை ஜென்ரேட் ஆகுது.
ம்.
இந்த குப்பைகளால் நிறைய பிரச்சனை உருவாகுது. குப்பைகளால் குளத்தடி நீர்லேருந்து ஆரம்பித்து குடிக்கிற நீர்லேருந்து மாசுபடுறது, அதுக்கப்புறமா அது என்னென்னமோ நோய் வருதுன்றாங்க, கேன்சர் வருது, அது வருது, இது வருது. அவ்வளோ அறிவியல் வேண்டாம், குறைந்தபட்ச பேசிக்காவது புரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ஓகே.
அதான் இதெல்லாம் இப்போ நீங்கள் சொன்னீங்க தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை வீட்டில் கூப்பிட்டு பேசினார், அது எவ்வளோ டெப்த்து, அதில் எவ்வளோ விவரம் இருக்குது, அதில் எவ்வளோ வியாபாரம் இருக்குது. நீல் மெட்டல் ஃபனோல்கா, எக்ஸ்னோரா, ஓனிக்ஸு, ராம்கி, என்வைரோ இன்ஜினியர்ஸு, இதெல்லாம் அதில் கான்ட்ராக்டர்ஸ் பேர். இது இல்லாமல் ஹைதராபாத்லேருந்து ஒரு கம்பெனி வந்தால், பூந்தமல்லேருந்து ஒரு, பூனேலேருந்து ஒரு கம்பெனி வந்து கடை திறக்க முடியாமல் ஓடி போயிட்டாங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்? இதெல்லாம் வந்து மனப்பாடம் பண்ணி பேசுறது கிடையாது.
ஓகே.
அந்த பிரச்சனை புரிஞ்சாதான் அதை பற்றி பேச முடியும்.
Okay sir. கட்சி ஆரம்பித்த உடனே கொள்கை விளக்க பிரகடன கூட்டம்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் நடத்தி அந்த இடத்துல சொன்னார், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவேன்னு சொன்னார். இப்போ வரைக்கும் யாருமே கூட்டணிக்கு போகல, ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஏன்னா இவரை விட மற்றவங்களாம் சீரியஸான அரசியல்வாதி. இவர் வந்து இப்போ குதிரை ரேஸ் இதுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சப்ஜெக்ட் தெரிஞ்சவங்களும் அந்த குதிரை வெடிகாத்தால ஓடும்போது போய் பார்ப்பாங்க, எந்த குதிரை நல்லா ஓடுது, எந்த குதிரை இருக்குது.
ம்.
ஒரு சில குதிரையை வந்துட்டு அந்த ஓட்டத்தை காட்ட மாட்டாங்க இருட்டில்.
ம்.
ஏன்னா அந்த குதிரையை வந்து ஒரு மாதிரி அண்டர் டாகாக வைப்பாங்க. அதாவது அது நல்ல குதிரையாக இருக்கும். ஜாக்கி என்ன பண்ணுவாங்க, ட்ரைனிங்கில் ப்ராக்டிஸில் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக ஓடுற மாதிரி இருக்கும்.
ம்.
சப்ஜெக்ட் தெரிஞ்சவங்களுக்கு ஸ்ட்ரைட்ஸ் பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடுவாங்க, ஜாக்கி அமுக்கி ஓட்டுறாப்புல. ரேஸில் அது வேறு மாதிரி இருக்கும். அந்த ரேஸில் அந்த சத்தத்துக்கு அந்த ஜாக்கி உட்காந்து கொடுக்குறதுக்கும் அது பார்த்தீங்கன்னா சிறுத்தை சீறி பாயிற மாதிரி ஓடும்.
ம்.
இது ஒரு சப்ஜெக்ட்.
ஓகே.
இப்போ இவர் அரசியல் ஆளுமைகள் அந்த பிரகடனம்லாம் பண்ணார் மாதிரி, அப்படி எதனா இவர் எதனா பண்ண மாதிரி பார்த்தீங்களா? பெரியாரை பற்றி அவ்வளோ விமர்சனம் வருது, பெரியாரை பாராட்டி பேசுகிறாங்க, பெரியாரை இகழ்ச்சி பேசுகிறாங்க.
ம்.
காமராஜர் ஐயாவை பற்றி தவறான ஒரு சில கருத்துக்கள்லாம் பேசப்படுகிறது. ரெண்டு பேரும் கொள்கை தலைவர் தானே, இவர் வாரிசு தானே, கொள்கை வாரிசு எதனா கேட்டிருப்பாரா ஒரு வார்த்தை, எதனா பேசியிருப்பாரா? அண்ணாவை பற்றி யாருன்னா தப்பாக பேசினாங்கன்னா என் ஞாபகம் வந்தால் நான் கண்டிப்பாக எதிர்த்து பேசுவேன், எனக்கு பிடிக்கும்.
ம்.
அது மாதிரி அதெல்லாம் சும்மா யாரோ சொல்லியிருக்கிறாங்க, படத்துக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் வைங்கன்னு வச்சுக்கினாரு, அவ்வளோதான்.
சார் இல்லை, விஜய் அதுக்கு விளக்கமும் கொடுத்துருக்காரு. என்னோட எதிரிகளுக்கு மட்டும்தான் பதில் சொல்ல முடியும், சும்மா போகிற வரவங்களுக்குலாம் என்னால் பதில் சொல்ல முடியாது, டைம் வேஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காரு சார்.
ஓ, டைம் வேஸ்ட்டு. ஓகே, அரசியல் பேசுறது டைம் வேஸ்ட்டுன்னா அப்போ என்ன பண்ணுறது? அப்பா அவரை பற்றி பேசுறது நமக்கு தானே டைம் வேஸ்ட்டு. பட் அது ஓகே, அவர் உச்சக்கட்ட நடிகர், அவர் அங்கேயே இருக்கிறார். அது டைம் வேஸ்ட்டுன்னு அப்படி கடந்து போக முடியாது. அதிமுக சிலபஸ்லேயே இல்லை, அவங்கள பற்றி பேசவே வேணாம், டைம் வேஸ்ட்டு அப்படி தானே இருந்தீங்க, இப்போ ஏன் பேசுகிறீங்க?
ம். வலுவான ஒரு கூட்டணி அமைஞ்சிருச்சு என்டிஏ.
யாருக்கு? சரி, வலுவான கூட்டணி அதிமுக. நீங்கள் தான் அதை பற்றியுமே கவலையே படுறது கிடையாது. உங்களை பொறுத்தவரையிலும் பாசிச பாஜக சீன்லேயே இல்லை, அதிமுக ஒரு கட்சியே கிடையாது, அது கூட்டணி அமைஞ்சான்னா அமையா கட்டினேன். நீங்கள் தான் அப்படியே எங்கே போனாலும் 10 லட்சம் திருவிழா, பார்த்தா திருவிழா, நின்னா தேரோட்டம், அப்படிக்கா பார்த்தா இப்போ அஜிடேஷனு, ஒரு விழா இல்லை. நீங்கள் போனீங்கன்னாவே ஒரு இது தானே, பெரிய திருவிழா தானே.
ம்.
எதுக்கு நீங்கள் இதெல்லாம் பற்றி பேசுகிறீங்க? பேசிட்டீங்க வச்சு திருப்பி சாத்து சாத்துன்னு சாத்துனாரா? ரெண்டே கேள்வி தான் கேட்டார் எடப்பாடி பழனிசாமி, பதிலே கிடையாது.
ம்.
ஏன் ஃபஸ்ட்டு ஓடி வந்த, துக்கம் ஏன் கேட்க முடியல? உன் கட்சிக்காரங்க செத்ததுக்கு நான் போய் துக்கம் கேட்டேன். உன்னால் வந்து ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கும்போது ஆறுதல் கூட கூற முடியல உன்னால், நீ என்ன விதமான கட்சிக்காரருன்னு கேட்டார்.
ம்.
இதையே நீதிமன்றம் நாசுக்காக கேட்டுது, என்னங்க கட்சி இது? ஜஸ்டிஸ் நீதியரசர் செந்தில்குமார் கேட்டார், ஓ இன்னியா கட்சி இது, என்ன இது, இது என்ன கட்சியா இது?
ஆமாம்.
ஒரு பிரச்சனைனா விட்டு போடுற தன்மை என்னன்னு கேட்டார் அவர். அன்றைக்கி நீதிமன்றத்தையே விமர்சனம் பண்ணோம், இன்றைக்கி கேட்டார், இன்றைக்கி விமர்சனம் பண்ணாங்க. விமர்சனம் பண்ணால் அங்கே பேடி அடித்த உடனே உடனே என்ன பண்ணிட்டாங்க, யூட்டன். நம்ம இனிமேல் அதிமுக பற்றிலாம் பேச வேணாம், நம்ம அதிமுக பற்றி பேசி நம்ம நேரத்தை விரயம் பண்ண வேணாம்.
ம்.
நமக்கு வந்து ஒரே டார்கெட் டிஎம்கே தான். இப்போ என்ன 214 தொகுதியில் டிஎம்கே தான் எம்எல்ஏவாக இருக்குதா? அதிமுக 75 சீட்டில் அவங்க உட்காந்து இல்லையா எதிர்கட்சியோடு சேர்ந்து?
இருக்காங்க.
அப்புறம் அப்போ நிற்க போகிறதே 130 தொகுதி. உங்கள் கணக்கு என்ன தான் கணக்கு உங்களுது? ஒன்று உங்களுக்கு கணக்கு தெரியலையா, இல்லை மற்ற அரசியல் பண்ணுற அரசியல்வாதிகளுக்கு அரசியல் தெரியலையா?
ஓகே.
உங்களுக்கு எது வசதியோ அதை பண்ணிவிட்டு இதுதான் அரசியல்னு இருக்குது. இவங்கக்கிட்ட நீங்கள் போய் நின்னீங்கன்னா எப்படின்னா, கொஞ்சம் மேகி, கொஞ்சம் சேமியா, கொஞ்சம் உப்புமா எல்லாம் மீந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் போட்டு அதை மிக்ஸ் பண்ணி அதுக்கு ஒரு பேரை வச்சு ஏமாற்றி விற்றுட்டு இதுதான் இருக்குல்ல சிறப்பானதுன்னு கொடுத்துருவாங்க. எப்பா இதெல்லாம் வந்து எதுவுமே கரெக்டாக இல்லையப்பா. ஒரு ஒரு உணவுக்கே ஒரு உணவுனா அதுக்குன்னு ஒரு பக்குவம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு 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 விஷயம் இருக்குது. ஃபுட்டில் வந்து இப்படி கை வச்சு, இப்போ எங்கள் அண்ணன் வந்து ஒரு ஹோட்டல் செஃப்பு, கை வச்சு அதாவது நல்லா டைட்டாக இருந்ததுன்னா வெல்டன், மீட்டு கம்மியாக இருந்ததுன்னா ஆஃப் டன், இன்னும் சொத சொதன்னு இருந்ததுன்னா அது வந்து ஒரு மாதிரி ரொம்ப பதமாக எடுக்குது. ஒரு உணவுக்கே அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது.
நீங்கள் அதை ரொம்ப சூடு பண்ணிட்டா அது தன்மை மாறிடும்.
ம்.
கம்மியாக சூடு பண்ணிங்கன்னா அது உணவு குக் ஆகாது, வேகாது. கரெக்டாக அந்த பதம் இருக்குது. இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பதம் இருக்குது. பதமே என்னன்னு தெரியாமல், பொருள் என்னன்னு புரியாமல், சப்ஜெக்ட் தெரியாமல் பண்ணுறதெல்லாம் அரசியல் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களே, அப்போ உங்களை யார் தான் கேட்குறது?
ம்.
அதனால் இவர்கள் வாக்குப்போக்கு தெரியாத ஒரு அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
சார், பதம் தெரிஞ்சதுனால தான் ஒட்டுமொத்தமாக 2.25 லட்சம் ரேஷன் கார்டு இருக்குது. ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு ஓட்டுனாலும் 2 கோடி ஓட்டு வரும். 40% வாக்குகள் நாம் வச்சுருக்கோம் அப்படின்னு பேசுகிறாங்க சார்.
பேசலாம், சுதந்திரம் இருக்குது. ஆர்டிகல் 19 கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா என்ன சொல்லுதுன்னா பேச்சு சுதந்திரம் இருக்குது. 2000 4000 6000 பிம்பிலிகி பியாபின்னு ஒரு ஆடு ஒன்று வரும், தருங்களா, ஒரு படம் ஒன்று வரும், புரியுதுங்களா?
ம்.
அப்புறம் கடைசியாக மாமா பிஸ்கோத்துன்னுவாங்க. 40% கண்டி அவங்க ஓட்டு வச்சுருந்தாங்கன்னா அவங்க ஆடுற ஆட்டமே இன்னும் வேறு.
ம்.
அப்படி ஒன்று இல்லை. 6 மாதத்தில் முன்னாடி வரையிலும் 20% பேசிக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு 20 20 நாளாக்கி அதை 30 ஆக்கி 30 34 ஆக்கி 40 வந்துட்டாங்க.
ம்.
ரேஷனுக்கு ஒரு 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 ரேஷன் கார்டில் ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்படின்னா படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாம். பார்ப்போம் ஜெயிக்கிறாங்களான்னு. இப்போ யார் அன்றைக்கி சொன்னது? நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க இந்த பேசு பொருளை வைத்து பிரச்சாரத்தை ஒண்டியே இந்த தேர்தலை வெற்றி பெறணும்னு ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க.
ம்.
இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, பிஜேபி 60 பேரை வந்து நட்சத்திர பேச்சாளர்ன்ற மாதிரி போட்டு தொகுதி வாரியாக ஒரு 40 49 தொகுதி போய் பிரச்சாரம் பண்ணுறதுக்கே இன்றைக்கி ஒரு அட்டவணை வெளியிட்டு இருக்கு. அவங்க கட்சியினுடைய உச்சகட்ட பிரதமர் வந்து பிரச்சாரம் பண்ண போகிறாரு.
ம்.
அவங்க கட்சியில் இரண்டாம் நிலைமையில் இருக்கக்கூடிய அமித்ஷா வந்து பிரச்சாரம் பண்ண போகிறாரு. இந்த 2 பேருமே கொள்கை எதிரி. யாருக்கு?
விஜய்க்கு.
விஜய்க்கு. கொள்கை எதிரிலாம் பிரச்சாரம் பண்ண போகிறாங்க. இவர் என்ன பண்ண போகிறார்?
ஆமாம்
மாநாடு போட போகிறோன்றாங்க, பொதுக்கூட்டம் போட போகிறோன்றாங்க.
சார், தேர்தலுக்கான குழு பட்டியல் வெளியிட்டார் சார். 12 பேரை வெளியிட்டிருக்காரு. 5 நாள்ல 234 தொகுதியை சுற்றுப்பயணம் போகிறாங்க சார்.
ஓகே, இப்போ புரிஞ்சு போச்சு இது என்ன விதமான சுற்றுப்பயணம்னு. இந்த படத்துலலாம் இப்போ சொல்லுவாங்கள்ல, முருகர் பாவம் தெரு தெருவாக போய் கஷ்டப்பட்டு சுற்றின்னு வருவார். விநாயகர் பெருமான் அறிவு கூர்மையாக என்ன பண்ணுவார்? அப்பா அம்மா தான் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி வந்துட்டு பழத்தை கேட்பார், வாங்கிட்டு போயிடுவார். இது கதை.
ம்.
விஜய் அது மாதிரி ஏதோ பிளான் பண்ணுறாரு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு போயிங்லேயே நீங்கள் போயிங் எல்லாத்துலையும் இறக்க முடியாது.
ஆமாம்.
ஹெலிகாப்டரில் போனால் அவங்க ஒரு சான்ஸ் இருக்குது.
ஓகே.
ஹெலிகாப்டர்லேயே போய்ட்டு அப்படியே அப்படியே டாட்டா காட்டிட்டு அங்கேருந்து ஸ்பீக்கர் கீழே போடுவாங்க, உங்கள் விஜய் உயிர் என்ன வரவா அப்படின்னும் போது ஹெலிகாப்டரில் தான் அப்படியே டாட்டா காமிச்சிட்டு போய்டுவார். அப்படி எதுனா பண்ணால் ஹெலிகாப்டர் அரசியல் வேணால் சாத்தியம் இருக்குது. 234 தொகுதி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் சுற்றின ஒரு அரசியல் கில்லாடியை நான் இதுவரை பார்த்ததில்லை. நான் ஒரு சிறியவன் எளியவன். எனக்கு தெரிஞ்ச அரசியலில் ஐயா கலைஞரோட பிரச்சாரம் பார்த்துருக்கேன், அம்மையார் ஜெயலலிதா பிரச்சாரம் பார்த்துருக்கேன், ஐயா ஸ்டாலின் பிரச்சாரம் பார்த்துருக்கேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் பார்த்துருக்கேன், விஜயகாந்த் அவர்கள் பிரச்சாரம் பார்த்துருக்கேன், வைகோ பிரச்சாரம் பார்த்துருக்கேன், அண்ணன் seeman பிரச்சாரம் பார்த்துருக்கேன்.
யாருமே 234 தொகுதியெல்லாம் இப்படின்றவங்களாம் சுற்றி வந்த ஆள் தெரியல. இது ஏதோ புதுசாக இருக்கும் பொழுது இந்த ஜீபூம்பா மாதிரி ஏதோ பண்ணுவாங்க போல், பார்ப்போம், அதையும் தான் பார்ப்போம். ஆனால் 234 தொகுதி அவர் போகிறாருன்னா எனக்கு சந்தோஷம்தான்.
ஓகே
அது வந்து மக்களை போய் சந்திக்கிறதுன்றது ஒரு ஒவ்வொரு அரசியல்வாதியும் செய்கிற.
சார், அப்பயும் அவர் போல சார், அந்த 12 பேர் போகிறாங்க.
ஏங்க 12 பேர் 12 பேரை வச்சு கட்சி கிடையாது, விஜய் அவர்களை வச்சு தான் கட்சி. ஏன் அப்போது ஸ்டாலின் அவர்கள் நேந்தி விட்டுடலாமே? நீங்கள்லாம் இப்போ எதுக்கு போகிறாரு? உதயநிதி ஸ்டாலின் எதுக்கு போகிறாரு? எதுக்கு தெரு தெருவாக போகிறாங்க? எதுக்கு பிரச்சாரம் பண்ணுறாங்க? அப்போ உழைக்க போகிறது இல்லை, தெரிஞ்சு போச்சு.
ம்.
அதனால் குழு போய் சுற்றின்னு வரோம். இவர் அப்படியே உட்காந்த இடத்துல ஓகே. இந்த ஆண் சிங்கம்னு ஒரு கேரக்டர் சொல்லுவாங்க, அப்படியே உட்காந்துக்கிட்டே இருப்பாப்புல. யாருன்னா போய் வேட்டையாடி எடுத்துன்னு வந்து கொடுத்தா அது பிரித்து கொடுப்பாப்புல. அது மாதிரி ஏதோ ஒரு நல்ல பிரச்சாரம் தான் இது, ஒரு நல்ல வியூகம். யார் இந்த வியூகத்தெல்லாம் அமைச்சு கொடுக்குறாங்கன்னு தெரில. நிறைய நிறைய ஓட்டு போடுவாங்க ஜனங்க இதுக்கு, இந்த மாதிரி ஒரு வியூகத்தை அமைச்சிங்கன்னா.
ஓகே.
ஏன்னா எல்லாரும் மனுஷன்தான். நடிகர்னா நடிகர், காசு கொடுத்து தான் படம் பார்க்குறேன், சும்மா இனாமாக பார்க்கல.
ஓகே.
பாப்கார்னு கூட துட்டு கொடுத்து தான் படம் பார்க்குறோம்.
ஆமாம்.
பார்க்கிங் கூட வெளியிலலாம் 10 ரூபான்னா தேட்டருக்கு போனால் 30 ரூபா, 3 மடங்கு 2 மடங்கு கூட கொடுத்து தான் வண்டியை விட்டு போகிறோம்.
ம்.
இப்படியெல்லாம் போய் எத்தனை போய் கொடுத்தாதான் நட்சத்திரம். ஓகே, இல்லைன்னா சாதாரண ஆள் தான்.
ஓகே.
இதெல்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அரசியலையும் நீங்கள் இதே மாதிரி எதிர்பார்க்குறீங்க பாருங்கள். மக்கள்கிட்ட வந்து பேச மாட்டேன், பழக மாட்டேன், நான் வந்து இப்படி தான் இருப்பேன் அப்படின்றது இதெல்லாம் மக்கள் பார்த்துக்குருவாங்க. நம்ம எதுக்கு அதை பற்றி பேசிட்டு? அரசியல் புரிதல் இல்லாத மண் தமிழக மண் அல்ல.
ஓகே.
இந்த மாதிரி அரசியல் பண்ணால் அதுக்கு எவ்வளோ வாக்கு வருமோ அவ்வளோ வாக்கு தான் வரும். அந்த வாக்கை வைத்து புனித கோட்டைக்கெல்லாம் போக முடியாது. புனித கோட்டை மாதிரி ஒரு பொம்மையை செஞ்சு வேணால் வீட்டு பக்கத்துலேயே வச்சுக்கலாம். எங்கே இருக்கிறாருன்னா அந்த புனித கோட்டை செட்டில் இருக்கிறாரு. ஏன்னா எல்லாமே செட்டிங் தான் பண்ணுகிறாரு.
ஓகே.
பெரியார் படம் வச்சுக்கிறது, அங்கேயே அம்பேத்கர் அண்ணல் படம் வச்சுக்கிறது, அங்கேயே வந்து அவருக்கு பிடிச்ச தலைவர் படத்தெல்லாம் வச்சு அங்கேயே மாலை போட்டுக்கிறது. எங்கேயும் வெளியிலலாம் போய் போட மாட்டார்.
ஓகே.
தெரிலங்க, எனக்கு தெரியல. இவர் அரசியலை பற்றி பேசி நம்மளும் டயர்டாகிறோம்.
Okay.
அவர் எனர்ஜியை சேவ் பண்ணுறார். வீட்டில் பத்திரமா அழகாக இருக்கிறார்.
Okay. ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.